சின்னஞ்சிறு கிராமம் ஒன்றில் கதிர் என்ற ஏழை சிறுவன் தன் அம்மாவுடன் வசித்து வந்தான். கதிர் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரன். ஆனால் பள்ளிக்கு செல்ல அவனிடம் ஒரே ஒரு குறுகிய பிஞ்சு போன பென்சில் மட்டும்தான் இருந்தது. அதை அவ்வளவு கவனமாக பயன்படுத்தினான். ஏனென்றால் கடைசி பகுதி வரை வீணாக்காமல் எழுதுவதற்கு ஒரு சிறிய துண்டை மரக்கட்டையில் சொருகி வைத்திருந்தான். மறுநாள் பள்ளியில் முக்கியமான தேர்வு. அதற்காக கதிர் உட்கார்ந்து படித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று அவன் கையில் இருந்த அந்த கடைசி பென்சிலும் படக்கென்று ஒடிந்து பயன்படுத்த முடியாத அளவிற்கு சுருங்கி போனது. மனசு முழுக்க வேதனையுடன் நாளைக்கு என்ன பண்ணுவேன் என்று கவலைப்பட்டான். அம்மா அதை பார்த்துவிட்டு, கவலைப்படாதே கண்ணா, நாளைக்கு சமையல் பண்ணுவதற்காக ஒரு ரூபாய்க்கு பூண்டு வாங்கி வைத்திருக்கிறேன். விடிந்ததும் நீ கடைக்கு போய் அதை திருப்பி கொடுத்துவிட்டு ஒரு நல்ல பென்சில் வாங்கிட்டு வா என்றாள். கதிரின் அம்மாவுக்கு பூண்டு இருப்பது சமையலுக்கு மிகவும் முக்கியம். கதிர் பூண்டை பற்றி நினைத்து கொண்டே தூங்க சென்றான். ஆனால் அவனுக்கு தூக்கமே வரவில்லை. மறுநாள் காலையில் பள்ளிக்கு செல்லும்போது பக்கத்து வீட்டு பையனான சந்தோஷ் ஒரு நீண்ட புதிய மணம் வீசும் ரப்பர் கதிர்கிட்ட இருப்பதை பார்த்தான். சந்தோஷ் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். கதிர் சந்தோஷ் கிட்ட, சந்தோஷ், என் பென்சில் உடைஞ்சு போச்சு. நீ இந்த ரப்பர் இல்லாத பென்சிலை தூக்கி எறியதானே போற? உன்கிட்ட ரெண்டு பென்சில் இருக்கே, அதுல ஒன்று கொடுக்கிறியா? அதுக்கு பதிலா இந்த ரப்பரை நீ பயன்படுத்தாத பழைய பென்சில்ல மாட்டிக்கிறியா? உன் பென்சிலுக்கு இன்னும் ரொம்ப அழகாக கூட இருக்கும் என்று தயங்கி தயங்கி கேட்டான். சந்தோஷ் முதலில் யோசித்தான். ஆனால் கதிர் பென்சிலுக்காக படும் கஷ்டமும் கதிரின் புதிய ரப்பர் மணமும் அவனுக்கு ஏற்படுத்திய கவர்ச்சியும் அவனை பேச வைத்தன. சரி, என்னோட இந்த நீல நிற பென்சிலை எடுத்துக்கோ. ஆனா இந்த ரப்பரை நானே வச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சற்றும் யோசிக்காமல் ஒரு புதிய நீல நிற பென்சிலை கதிரின் கையில் கொடுத்தான். நீல நிற பென்சிலை நன்றியோடு வாங்கினான். அன்றைய தேர்வை கதிர் மனநிறைவுடன் எழுதினான். மதியம் வீடு திரும்பிய கதிரின் அம்மா கதிரின் கையில் இருந்த நீல நிற பென்சிலையும் மூலையில் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்த பூண்டு பையையும் பார்த்தாள். என்னடா ஆச்சு, பூண்டு கொடுத்து விட்டு பென்சில் வாங்கலையா என்று கேட்டாள். கதிர் நடந்ததை சொன்னான். ஒரு ரூபாய் பூண்டை கொடுத்து பென்சில் வாங்குவது தனக்கு நியாயமாக படவில்லை என்றும் சந்தோஷிடம் கேட்டு வாங்கி கொண்டதாகவும் கூறினான். அம்மாவின் முகத்தில் பூரிப்பு. உன் நண்பன் எவ்வளவு நல்லவன், நம்முடைய கஷ்டத்தை அவன் போக்குனது ரொம்ப பெரிய விஷயம்டா என்று நெகிழ்ந்து போனாள். சந்தோஷின் உதவியை மனதார உணர்ந்த கதிர் தன் தாயின் கஷ்டத்தையும் நண்பனின் மனதையும் புரிந்து கொண்டு பணத்தால் வாங்க முடியாத நட்பு பாலத்தை அந்த நீல நிற பென்சிலின் மூலம் அமைத்து கொண்டான்.